எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் அடுத்து 84வது பாடலில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஞான நிட்டை பற்றி நமக்கு இங்கே சொல்கிறாங்க. இப்போ போன ஒரு பாட்டில் வந்து ஆன்ம லாபம் பற்றி பார்த்தோம். இந்த பாடல் இதில் வந்து நாம் 84வது குறளில் ஞான நிட்டை அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி தான் நமக்கு சொல்ல போகிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். பாசமா ஞானத்தாலும் படர்பசு ஞானத்தாலும் ஈசனை அறிய ஒண்ணாது இறையருள் ஞானம் நன்னி தேசுறும் அதனால் முன்னை சிற்றறிவு ஒளிந்து சேர்ந்து நேசமொடு உயர்பரத்து நிற்பது ஞான நிட்டை அப்படின்னு சொல்லி ஞான நிட்டைக்கான பாடலை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பற்றி உள்ள விஷயங்கள் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இந்த ஞான நிட்டை பற்றி தானே நமக்கு சொல்கிறாங்க. அப்போ அந்த பாச ஞானமாவது, இப்போ பாச ஞானம் பசு ஞானம் இந்த ரெண்டு ஞானத்தாலையும் நாம் அந்த மெய்ப்பொருளை அறிய முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல பாச ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பாச ஞானம் ஆவது சொற்பிரபஞ்சமும் பொருட்பிரபஞ்சமும் ஆகிய இரு வகை பிரபஞ்சங்களின் வாயிலாய் ஆன்மாவின் கண் நிகழும் ஏகதேச ஞானமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பாச ஞானம் அப்படின்னா என்ன? இந்த சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சமாகிய இந்த இருவகை பிரபஞ்சங்களின் வாயிலாக ஆன்மாவின் கண் நிகழும் ஏகதேச ஞானம், அதுதான் என்னது பாச ஞானம். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? வைகரி முதலிய, இப்போ நமக்கு வந்து தெரியும் இல்லையா, சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் அப்படின்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். சொல் பிரபஞ்சம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இந்த வண்ணம் பதம் அப்படிலாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து பொருட்பிரபஞ்சம் அப்படிங்கிறது இந்த தத்துவம் கலை இந்த மாதிரிலாம் அதில் வரும். நம்ம முன்னாடி வந்து ஆடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வைகரி முதலிய அந்த வாக்கு, பதம் வண்ணம் வாக்கு இதெல்லாமே வந்து சொற்பிரபஞ்சத்தில் வரக்கூடியது. பொருட்பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது இந்த தத்துவங்கள் நமக்கு 36 தத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த தத்துவம், அப்புறம் வந்து கலை, இது எல்லாமே வந்து இந்த பொருட்பிரபஞ்சத்தில் வரக்கூடியது, புவனம் இதெல்லாமே. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? இந்த வைகரி முதலிய நால்வகை வாக்கின் பகுதியவாகிய அந்த வேத சாத்திரங்களும் ஸ்மிருதிகளும் புராணங்களும் மற்ற கலை ஞானங்களும் அசைபையும் சொற்பிரபஞ்சமாம். அப்போ சொல் பிரபஞ்சம் அப்படின்றதுல எதெல்லாம் அடங்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ வைகரி முதலிய நால்வகை வாக்கின் பகுதியவாகிய அந்த வேத சாத்திரங்களும், இப்போ வாய் வழியாக சொன்ன அந்த வேத சாத்திரங்கள், அப்புறம் வந்து ஸ்மிருதிகள், புராணங்கள், அப்புறம் மற்ற கலை ஞானங்கள், இது எல்லாமே வந்து சொற்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து வேத சாஸ்திரங்கள், ஸ்மிருதிகள், புராணங்கள் இது எல்லாமே நம்ம வந்து இந்த வாக்கு அப்படிங்கிற வைகரி முதலிய நால்வகை வாக்கினுடைய பகுதியவாகிய விஷயங்களாக இங்கே இருக்குது. அப்போ இது வந்து சொற்பிரபஞ்சம். அடுத்தது பிருதிவி முதல் நாதம் ஈராகிய 36 தத்துவங்களும் பொருட்பிரபஞ்சமாம். அப்போ 36 தத்துவங்கள் நமக்கு வந்து தெரியும் இல்லையா? அந்த நிலம் முதல் மேலே அந்த நாதத்தோடு அது வந்து அது வந்து முடியுது. கீழே நிலம், மேலே நாதம். அப்போ அந்த பிரபஞ்சம், அந்த பிருத்திவி முதல், பிருத்திவினா நிலம், நிலம் முதல் நாதம் ஈராகிய நாதத்தோட முடியும் அந்த 36 தத்துவம். இப்போ இந்த 36 தத்துவத்தையும் நாம் கடந்து போகணும் இல்லையா? அப்போ இந்த இது வந்து என்னது, இந்த 36 தத்துவங்களும் பொருட்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ தத்துவம், புவனம், கலை இதெல்லாமே பொருட்பிரபஞ்சம். சொற்பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது வாக்கு, பதம், வண்ணம் அதெல்லாம் வந்து சொற்பிரபஞ்சம்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இந்த அந்த வைகரி முதலிய இந்த நால்வகை வாக்கு நம்ம படிச்சிருப்போம். சூக்குமை வாக்கு, மத்திமை வாக்கு, வைகரி வாக்கு அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அந்த நால்வகை வாக்கினுடைய பகுதியவாகிய அந்த வேத சாத்திரங்களும் ஸ்மிருதிகளும் புராணங்களும் மற்ற கலை ஞானங்களும் அசபையும் இது வந்து சொற்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொருட்பிரபஞ்சம் எது அப்படின்னு சொன்னோன்னா அந்த பிருதிவி நிலம் முதல் அந்த நாதம் ஈராகிய 36 தத்துவங்களும் பொருட்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க? இந்த பசு ஞானமாவது, அப்போ இது பாசம் ஞானம்னா எதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த சொற்பிரபஞ்சமும் பொருட்பிரபஞ்சமும் தான் இந்த பாச ஞானம் அப்படின்னு வந்து நமக்கு வந்து இங்கே எடுத்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சொல்லுலகும் பொருள் உலகும் ஆகிய இவற்றை அறிவதால் ஏற்படக்கூடிய அந்த சிற்றறிவினாலும் அந்த அறிவினுடைய அடிப்படையில் தான் அந்த அந்த சிற்றறிவுங்கிறது நமக்கு வருது. சொல்லுலகம் பொருள் உலகம் இந்த ரெண்டையும் அறிவதனால் நமக்கு ஏற்படக்கூடியது சிற்றறிவு. அது வந்து பாச ஞானம் அல்லது பாச கருவிகளை கொண்டு நம்ம வந்து இந்த அறியக்கூடிய ஞானம் பாச ஞானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க? சொல்லுலகும் பொருளுலகும் ஆகிய இவற்றை அறிவதால் ஏற்படுவது சிற்றறிவு அல்லது பாச அறிவு அல்லது பாச ஞானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க? பசுஞானத்தை பற்றி சொல்கிறாங்க. பசுஞானமாவது நான் பிரம்மம் என்னும் ஞானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் பிரம்மம் அப்படின்னு எண்ணக்கூடிய ஞானம் தான் பசுஞானம். அது ஆன்ம போதத்தால் வருவது. அப்போ நம்முடைய தற்போதத்தால் வரக்கூடியதான் இந்த பசுஞானம். நான் தான் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? நான் தான் பிரம்மம் அப்படின்னு சொல்கிறது ஆன்ம போதத்தால் வருவது. பாசங்களின் இயல்பை உணர்ந்து பாசங்களின் இயல்பை உணர்ந்து தன்னை அவற்றின் வேறாக கண்டு அவையெல்லாம் தன் கீழ் வியாபியம் என்று அறிந்து நீங்கி தான் மேற்படும் பொழுது அவற்றிற்கு மேலாய அந்த பிரம்மம் நானே என சடுதியில் வரும் ஞானமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ முதல்ல வந்து இந்த சொற்பிரபஞ்சம் அல்லது பொருட்பிரபஞ்சம் இவற்றின் மூலம் வரக்கூடிய ஆன்மாக்களுக்கு வரக்கூடிய அந்த சிற்றறிவு அல்லது அதை வந்து நாம் என்ன சொல்கிறோம், பாசஞானம் அல்லது பாச அறிவு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அது பாசஞானம். அடுத்தது பதிஞானம்னா என்ன அப்படின்னா, இப்போ உலக அறிவுலாம் நமக்கு வந்தாச்சு. அதுக்கு அப்பிறகு நமக்கு வந்து இந்த இறையாசிரியர்கள் அல்லது குருமார்கள் இவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து எடுத்துரைத்து, நீ இந்த ஆன்மா வந்து நீ வந்து சித்து பொருள், நீ வந்து இந்த உடல், நீ வந்து இந்த உடல் கிடையாது, நீ அப்போ அந்த நான் யார் அப்படிங்கிற கேள்விங்களுடைய பதில் இருக்கு இல்லையா? நான் இந்த உடல் அல்ல, நான் அப்படிங்கிறது யார் அப்படின்னு ஆன்மாவை குறிக்குது. அப்போ நான் அந்த ஆன்மாங்கிறது இந்த உடலா அப்படின்னா இல்லை, நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த கருவி கரணங்கள் கிடையாது, நான் இந்த உலகம் கிடையாது அப்படிங்கிற அந்த புரிதல் வரும் இல்லையா அதுக்கு. அப்போ அப்படி வரக்கூடிய, அதாவது அந்த பசுஞானமாவது அப்படி வரும்போது அதுக்கு வந்து இவற்றையெல்லாம் அது வேறாக கண்டு அது தனிச்சு நிற்கும். இந்த இறையாசிரியருடைய அந்த குருமார்களுடைய இந்த போதனைகள் அந்த இந்த ஞானத்தை எல்லாம் கேட்ட பிறகு அது வந்து அதுக்கு ஒரு புரிதல் வந்து இவற்றையெல்லாம் தனக்கு வேறாக கண்டு அது நீங்கி நிற்கும். அப்போ அதுக்கு என்ன வருது அப்படின்னா வியாபக அறிவு வருது. அந்த வியாபக அறிவில் அது என்ன நினைக்கி அப்படின்னா தான் தான் பிரம்மம் அப்படின்னு வந்து நினைக்கி. ஓகேங்களா? அதுதான் பசுஞானம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அப்போ அதை தான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பசுஞானம் ஆவது நான் பிரம்மம் என்னும் ஞானம், அது ஆன்ம போதத்தால் வருவது. ஏன்னா வியாபக அறிவு அதுக்கு வந்துட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் அது வந்து இறையாசிரியர் சொன்ன அந்த போதனையினால், அந்த விஷய அவங்க அறிவுறுத்தல்னால, அவங்க நமக்கு போதனையினால் இந்த ஆன்மாவுக்கு புரிதல் ஏற்பட்டுட்டு என்னது உணர்ந்தாச்சு. என்ன, நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த கருவிக்கரணங்கள் அல்ல, நான் இந்த உலகம் கிடையாது, அவற்றிலிருந்து நான் வேறுபட்டவன், நான் ஒரு சித்து பொருள் அப்படிங்கிற பற்றியெல்லாம் அது உணர்ந்த பிறகு அதுக்கு ஒரு வியாபக அறிவு வரும். வியாபக அறிவுனா எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு அந்த ஆன்மாவுக்கு வருது. எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு வந்த உடனே அந்த ஆன்மா என்ன நினைக்கான், நான் தான் பிரம்மம் அப்படின்னு சொல்லி அது நினைக்கிது. ஓகேங்களா? அப்போ பசுஞானமாவது, அப்போ இந்த நான் தான் பிரம்மம்னு நினைக்கல, அதுதான் இந்த பசுஞானம். ஓகேங்களா? அப்போ முதல்ல அந்த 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 வியாபக அறிவினால் வரக்கூடிய அந்த ஞானம், அதுதான் அப்போ வந்து நான் பிரம்மம்னு அது நினைக்கிது. அப்போ பசுஞானம் வந்த பிறகு அதுக்கு வியாபக அறிவு ஏற்படுது. ஏன்னா உயிரினுடைய இயல்பான அறிவு வந்து வியாபக அறிவு தான், எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு தான் அது. ஓகேங்களா? ஆனாலும் அது முதல்ல வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அந்த அறிவு வருது. முதல்ல சிற்றறிவு, அப்புறம் பசு அறிவு, அப்புறம் தான் அதுக்கு வந்து என்ன வருது, வியாபக அறிவு வருது. அந்த வியாபக அறிவில் எல்லாம் தெரிஞ்ச உடனே நான் தான் பிரம்மம்னு அது நினைக்கிது. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க, பசுஞானமாவது அந்த நான் பிரம்மம் என்னும் ஞானம். அப்போ பசுஞானம் வந்தனால தான் வியாபக அறிவு அதுக்கு வந்துச்சு. சரிங்களா? அப்போ நான் பிரம்மம்னு அது நினைக்கிது அந்த பசுஞானத்தில். அது ஆன்ம போதத்தால் வருவது. ஏன் எனக்கு எல்லாம் தெரியும், அதுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பித்த உடனே தன்னுடைய தற்போதத்தால் என்னால் எல்லாம் எனக்கு என்னால் இது எல்லாம் தெரிஞ்சு, எனக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த தற்போதம், அந்த ஒரு ஆன்ம போதத்தால் வருவது இந்த பசுஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாசங்களுடைய இயல்பை உணர்ந்து தன்னை அவற்றின் வேறாக கண்டு அவையெல்லாம் தன் கீழ் வியாபியம் என்று அறிந்து. இப்போ அதுக்கு வந்து பசுஞானத்தில் தெரிஞ்சிட்டு இல்லையா, பாசங்களுடைய இயல்பையெல்லாம் உணர்ந்துட்டு என்ன பாசங்கள் அப்படிங்கிறது இந்த மலங்கள், அப்புறம் இறைவனை பற்றி அறியுது, ஆன்மாவை பற்றி அறியுது, இதெல்லாம் பற்றி அதை அறியுது. அந்த பாசங்களுடைய இயல்பை அறிந்து தன்னை அறிந்து, ஆன்மா தன்னை அறியுது, தான் யார் அப்படிங்கிறது அது அறியுது. அவற்றை அறிந்து இவற்றிலெல்லாம் வேறாக கண்டு அவற்றையெல்லாம் தன் கீழ் வியாபியம் என்று அறிந்து, இதெல்லாம் தனக்கு கீழே வியாபியமாக இருக்குது அப்படிங்கிறத அதை அறிந்து நீங்கி, அதிலிருந்து நீங்கி தான் மேற்படும் பொழுது அவற்றிற்கு மேலாய பிரம்மம் நானே என சடுதியில் வரும் ஞானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இவற்றையெல்லாம் விட்டு விட்டு நீங்கி அது ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து எல்லாவற்றையும் அறியக்கூடிய நிலைக்கு அந்த ஆன்மா வரும்போது அந்த ஆன்மாவுக்கு டக்குன்னு சடுதியில் வரக்கூடிய ஒரு ஞானம் இந்த பதிஞானம். என்னது, நான் பிரம்மம் அப்படின்னு அது நினைக்கக்கூடிய அந்த ஞானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நமக்கு இப்போ என்ன தெரிஞ்சுட்டு, பதிஞானம்னா என்ன, பாசஞானம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். பாசஞானம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சொற்பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சம், அது வழியாக வரக்கூடிய ஞானம், அல்லது இந்த உலக அறிவு, அல்லது இந்த சிற்றறிவு, அல்லது பாச கருவிகளை கொண்டு இந்த உலகத்தை பற்றி அறியக்கூடிய அந்த அறிவு பாசஞானம். அந்த பாசஞானம் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குருமார்கள், அந்த ஆசிரியர்மார்கள் நமக்கு வந்து எடுத்து சொல்லி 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 அடுத்தது இந்த ஆன்மாவுக்கு என்ன புரிதல் வருது, ஓகே நான் ஆன்மா, நான் இந்த கருவிக்கரணங்கள் இல்லை, நான் இந்த உலகம் நான் கிடையாது, நான் இந்த கருவிக்கரணங்கள் கிடையாது, நான் இந்த தத்துவங்கள் கிடையாது, அவற்றினெல்லாம் நான் வேறுபட்டவன், நான் ஒரு சித்து பொருள், அப்போ நான் வந்து வியாபியமானவன் அப்படிங்கிற எல்லா புரிதலும் அதுக்கு வந்து இறையாசனுடைய அந்த ஒரு அறிவு சொல்கிறதுனால, அந்த ஞானத்தால் அல்லது கேட்ட அறிவுரையினால் அதுக்கு வரக்கூடிய ஞானம் பதிஞானம். அந்த பதிஞானத்தில் அதுக்கு வியாபக அறிவு வரும். ஏன்னா உயிரினுடைய இயல்பு வியாபக அறிவு. அந்த உயிருக்கு வியாபக அறிவு வந்தோடனே நான் பிரம்மம் அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து அதுக்கு வருது. ஏன்னா எல்லாத்தையும் அறியக்கூடிய அந்த அறிவு அதுக்கு வந்த உடனே நான் தான் பிரம்மம்னு சொல்லுது. அப்போ அது அது வந்து பசுஞானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து பசுஞானம். ஓகேங்களா? அப்போ இந்த பசுஞானமாவது நான் பிரம்மம் என்னும் அந்த ஞானம். ஓகேங்களா?
பசுஞானம். பாச கருவிகளை கொண்டு பாச அந்த உலகத்தை பற்றி நம்ம அறியக்கூடிய ஞானம் அது வந்து பாசஞானம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த பதிஞானம் எனப்படும் இந்த பதிஞானம் அப்படின்னா என்னது? இறைவனுடைய திருவருள், அது பதிஞானம். ஓகேங்களா? திரும்ப நான் சொல்கிறேன் மாஸ்டர்ஸ், பாசஞானம் அல்லது பாச அறிவு, பாசஞானம் அப்படின்னா பாசமாகிய கருவிகளை கொண்டு, இந்த காசு கருவிகள் நமக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, 36 தத்துவம், இந்த கருவிகளை கொண்டு நாம் இந்த உலக அறிவு அறிகிறோம். ஓகேங்களா? அதுக்கு பேர் பாசஞானம். பசுஞானம் அப்படின்னா இந்த இறையாசிரியருடைய இந்த அறிவுரையெல்லாம் கேட்டு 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 இந்த ஆன்மா தனக்குள்ள உணர்வு, அந்த புரிதல், அந்த உணர்வு என்னது? தான் இந்த உடல் அல்ல, நான் இந்த கருவி கரணங்கள் கிடையாது, நான் இந்த தத்துவம் கிடையாது, நான் இந்த உலகம் கிடையாது அப்படிங்கிற அந்த புரிதல் அதுக்கு வந்தோடனே அதுக்கு வியாபக அறிவு உண்டாகுது. வியாபகம்னா எல்லாத்தையும் அறியக்கூடிய அந்த அறிவு அதுக்கு வருது. வந்த உடனே நானே பிரம்மம்னு அது வந்து என்னது, அதுக்கு பேர் தான் என்னது? பசுஞானம். ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்கிறாங்க? இந்த பதிஞானத்தை பற்றி சொல்கிறாங்க. பதிஞானம்னா என்ன அர்த்தம்? இறைவனுடைய திருவருள். அப்போ அந்த மேற்சொல்லிய இருவகை ஞானத்தினாலும் சிவனை அறிய முடியாது. அப்போ பசுஞானத்தாலோ அல்லது அந்த பாச ஞானத்தாலோ இறைவனை அறிய முடியாது. அந்த பதிஞானம் ஒன்றினாலே சிவனை அறியலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இறைவனுடைய திருவருளை கொண்டு தான் சிவத்தை அறிய முடியுமே ஒழிய, அதாவது பதிஞானத்தை கொண்டு தான் சிவத்தை என்னமோ அறிய முடியுமே ஒழிய, பாசம் இந்த உலக அறிவை வச்சுக்கிட்டு உலக அறிவுனால நமக்கு வந்து நம்ம ஒரு உயர்வு அடைவோம் அல்லது ஒரு நமக்கு வந்து எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு வந்து ஒரு நிலை நமக்கு வறுமை ஒழிய, நாம் வந்து நமக்கு வந்து இறைவனை பற்றியோ மெய்ப்பொருளை பற்றியோ உள்ள அறிவு வருமா அப்படின்னா வராது. ஓகேங்களா? அப்போ இந்த பசுஞானத்தாலோ அல்லது இந்த பாசஞானத்தாலோ இறைவனை அறிய முடியாது. ஒன்லி பதிஞானத்தால், இறைவனுடைய திருவருளால் தான் நம்மளால் சிவத்தை அறிய முடியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது திருவருளை கூடி சிவனை அறிவது அப்படின்னு அர்த்தம். இப்போ திருவருள் வழியாகத்தான் சிவத்தை அடைய முடியும், அல்லது பதிஞானத்தின் மூலம்தான் சிவத்தை அடைய முடியும். திருவருளுக்கு பேர் இன்னொரு பேர் பதிஞானம். ஓகேங்களா? அப்போ இந்த அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ திருவருள் மூலம்தான் அல்லது பதிஞானத்தின் மூலம்தான் நாம் வந்து சிவத்தை அடைய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அந்த பெத்த நிலையில் அல்லது அந்த கட்டு நிலையில் இந்த பாசங்கள் மலங்களோட கட்டுப்பட்டு கிடக்கக்கூடிய அந்த நிலை, அதுக்கு பேர் கட்டு நிலை அல்லது பெத்த நிலை. அந்த பெத்த நிலையில் இந்த ஆன்மாவினுடைய அறிவு, இச்சை, செயல்கள் அந்த விடயங்களை வந்து அறிந்து பற்றி அவற்றில் அழுந்தி நின்றது போல, அதாவது எப்படி இந்த கட்டு நிலையில் அல்லது பெத்த நிலையில் இந்த மலங்களில் அந்த ஆன்மாவினுடைய அந்த இச்சா ஞானா கிரியா சக்தி இருக்கு இல்லையா, அந்த மூன்றும், இந்த மூணுமே அந்த மலங்களில் அது வந்து எப்படி இந்த பாசத்தில் அல்லது மலங்களில் அழுந்தி நின்றுதோ அதே மாதிரி தான் முக்தி நிலையிலையும் அவை வந்து தொழிற்பட்டு நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அந்த பெத்த நிலையில் பாசத்தில் அந்த மலங்களில் அது வந்து அழுந்தி நின்று தன்னுடைய அறிவு, இச்சை, செயல் மூன்றையுமே அது தொழிற்படுத்துது அங்கே. அதே மாதிரி முக்தி நிலையில் அதை வந்து எப்படி தன்னுடைய அறிவு, இச்சை, ஞானத்தை செயல்படுத்தும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? அது எப்படி எனில், முதல்வன் ஆன்மாக்களோடு அத்துவிதமாய் கலந்து நின்று அறிவித்தும் அறிந்தும் உபசரித்து வரும் பெருங்கருணையை நோக்குதல் அறிவின் தொழிலாம். அப்போ இப்போ இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தின்னு மூணு சக்தி இருக்குது ஆன்மாக்களுக்கு இல்லையா? அப்போ இந்த இதில் அந்த ஞானாசக்தியினுடைய தொழில் என்ன முக்தி நிலையில் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆன்மாக்களுடைய ஞானசக்தி இப்போ எப்படி தொழில்படுது அல்லது எதை அறியுது அந்த ஞானத்தினால அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த முதல்வன் அல்லது அந்த சிவன், அந்த சிவம் ஆன்மாக்களோடு அத்துவிதமாய் கலந்து நின்று அறிவித்தும் அறிந்தும் உபகரித்து வரும் அந்த பெரும் கருணையை நோக்குதல் அறிவின் தொழில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ முக்தி நிலையிலும் அவை தொழிற்பட்டு நிற்கும்னு சொல்லிட்டு இந்த முதல்வன் வந்து எப்படி ஆன்மாக்களோட அத்துவிதமாக நின்று, அதாவது அத்துவிதமாய் நின்று அவன் வந்து அறிவிச்சும் நமக்குள்ளே இருந்து அறிவிச்சும் அறிஞ்சும் அவன் வாரான் அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? அந்த பெருங்கருணையை பற்றி வந்து அறிகிறது தான் இந்த அறிவினுடைய செயல், அறிவினுடைய தொழில் அல்லது இந்த ஞானாசக்தியினுடைய தொழில் அப்படின்னு வந்து முக்தி காலத்தில் உள்ளதை சொல்கிறாங்க. அடுத்தது, அங்கனம் அறிந்து அம்முதல்வனிடத்தில் செல்லக்கூடிய அந்த அன்பு அதிகப்படுதல் இச்சையினுடைய தொழில். ஓகே, இப்போ இறைவன் நமக்குள்ளே இருந்து நமக்கு வந்து அந்த முக்தி நிலையில் அத்துவிதமாய் நம்மோடு அவன் கலந்து நின்று அறிவித்தும் அறிந்தும் வாரான் அப்படின்னு வந்து நம்முடைய ஞான சக்தியால் ஆன்மாக்கள் உணர்றாங்க. தன்னுடைய இச்சாசக்தி எப்படி தொழிற்படுது அப்படின்னா, அப்படிப்பட்ட அந்த ஒரு முதல்வனிடத்துல நாம் செல்லணும் அப்படின்னு செல்லணுங்கிற அந்த ஒரு ஆசை வருது இல்லை, அந்த இச்சை வருது இல்லை, அதுதான் வந்து இச்சாசக்தி தொழிற்படக்கூடிய முறை, அந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கனம் அறிந்து அம்முதல்வனிடத்தில் செல்லும் அந்த இச்சை அல்லது அன்பு அதிகப்படுதல் இந்த இச்சையினுடைய தொழிலாம், அதிகப்படும். ஏப்பா சீக்கிரம் நம்ம போய் சிவத்தோடு கலக்கணும் கலக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை நமக்கு வருது இல்லையா, அது வந்து இச்சாசக்தியினுடைய தொழில். அவ் அன்பு மிகுதியால் திருவடியாகிய சிவானந்தத்தை அனுபவித்தல் கிரியையின் தொழிலாகும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அன்பு அதிகமாகி என்ன ஆகுது, அந்த திருவடியாகிய சிவானந்தத்தை அடைந்து அந்த சிவானந்தத்தை நாம் அனுபவிக்கிறோம் இல்லையா, அது கிரியையினுடைய தொழில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி அந்த பெத்த நிலையிலும் இந்த அறிவு, இந்த ஆன்மாக்களுடைய ஞானாசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி இந்த மூன்றுமே வந்து பாசத்தில் அடந்தி கிடந்து அது வந்து தொழிற்படுது அங்கே. ஆனால் முக்தி காலத்தில் எப்படி அந்த ஆன்மானுடைய என்ன டேர்ன் ஆயிடுது, மாறிடும் இல்லையா?
அந்த சைடு நின்னது இப்போ இந்த சைடு வந்துட்டு, அப்போ அந்த முக்தி காலத்தில் எப்படி தன்னுடைய இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி தொழிற்படுது அப்படின்னுங்கிறத அவங்க இங்கே காட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போது அந்த ஆன்மாக்களுடைய ஞானாசக்தி எப்படி தொழில்படுது? அந்த இறைவன் தன்னோடு கலந்து அறிவித்தும் அறிந்தும் நிற்கிறான் அப்படிங்கிறத உணர்வு இல்லையா? அது ஞானத்தினுடைய தொழில், ஞானாசக்தியினுடைய தொழில். அடுத்து இச்சாசக்தியினுடைய தொழில் என்ன, எப்படி இது வந்து இச்சாசக்தி செயல்படுது அப்படின்னா, அந்த அப்படிப்பட்ட அந்த இறைவனை வந்து சிவத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிற அந்த ஆசை அதிகமாகும். அது இச்சாசக்தியினுடைய தொழில்பாடாக சொல்கிறாங்க. அடுத்தது கிரியாசக்தி அங்கே எப்படி செயல்படுதுன்னா, அந்த சிவானந்த திருவடியாகி அந்த சிவானந்தத்தை அனுபவிக்குது இல்லையா, அது கிரியாசக்தியினுடைய தொழிற்பாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த கிரியையினுடைய தொழில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கனம் ஆன்மாவின் அறிவு, இச்சை, செயல்கள் மூன்றும் முத்தி நிலையிலே தொழில்படுமாதலால் சேர்ந்து நேசமோடு நிற்பது என்றார். அதனால் இந்த பாட்டில் சேர்ந்து நேசமோடு நிற்பது அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இருக்குது. ஏன்னா லாஸ்ட் லைனில் நேசமோடு உயர் பரத்து நிற்பது ஞான நிட்டை அப்படின்னு வருது. அதை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்மாக்களுடைய ஞானாசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி மூன்றுமே முக்தி நிலையில் எப்படி இறைவனோடு தொழிற்படுது அப்படிங்கிறத இங்கே காட்டுறாங்க நமக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த மூன்றும் சேர்ந்து முக்தி நிலையில் தொழிற்படுறதுனால என்ன சொல்கிறாங்க? சேர்ந்து நேசமோடு நிற்பது அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாங்க. அப்போ அந்த ஞான நிட்டை அப்படிங்கிறது துரியாதீத நிலையை குறிக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு தெரியும் அந்த சுத்த நிலையில் துரியாதீத நிலை, அதுதான் ஞான நிட்டை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ இதில் அடுத்து என்ன சொல்கிறாங்க? பாச ஞானத்தினாலும் பசு ஞானத்தினாலும் சிவனை அறிய முடியாது அல்லது கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அறியக்கூடாதுங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க மாஸ்டர்ஸ். பாச ஞானத்தினாலும் பசுஞானத்தினாலும் சிவனை அறியக்கூடாது. சிவஞானத்தை பொருந்தி, அதாவது அறியக்கூடாதுன்னா அறிய முடியாதுங்கிற மீனிங்கில் சொல்லியிருக்காங்க. சிவனை அறியக்கூடாது, சிவஞானத்தை பொருந்தி அதன் உபகாரத்தாலே தற்போதும் நீங்கி அந்த ஞானத்துக்கு மேலான சிவத்திலே அத்துவிதமாய் கலந்து அன்பு செய்து சிவானந்தத்தை அனுபவித்து நிற்பது ஞான நிட்டை அப்படிங்கிறாங்க. இப்போ ஞான நிட்டைன்னா என்னன்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த பசுஞானத்தினாலும் பாசஞானத்தினாலும் சிவனை அறியாமல் அப்படி அறியக்கூடாது. எப்படி? சிவஞானத்தை பொருந்தி, அதாவது சிவஞானம் அப்படிங்கிறது திருவருள் அல்லது அது பதிஞானம் அப்படின்னு சொல்லுவோம். சிவஞானம்னாலும் ஒன்று தான். அப்போ அந்த சிவஞானத்தை பொருந்தி அதனுடைய உபகாரத்தாலே நாம் தற்போதும் நீங்கி, நம்முடைய தற்போதம் நான் எனது அப்படிங்கிற அந்த பற்று நீங்கி, தற்போதும் நீங்கி அந்த ஞானத்துக்கு மேலான அந்த சிவத்திலே அத்துவிதமாய் கலந்து, தற்போதும் நீங்கி தானே இறைவனோட கலக்க முடியும் இல்லையா? தற்போதும் நீங்கி அந்த சிவத்தோடு கலந்து அன்பு செய்து சிவானந்தத்தை அனுபவித்து நிற்பது ஞான நிட்டை அப்படின்னு நமக்கு வந்து இங்கே எடுத்து சொல்கிறாங்க மாஸ்டர். ஸோ இதுதான் வந்து ஞான நிட்டை பற்றி நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க.
திரும்ப என்ன இங்கே வந்து பசுஞானத்தாலோ பாசஞானத்தினாலும் சிவனை வந்து நாம் அறிய முடியாது. அப்போ அந்த சிவனுடைய திருவருளாகிய அந்த ஞானத்தை பொருந்தி அந்த ஞானத்தாலே ஆன்ம போதம் நீங்கி அல்லது தற்போதம் நீங்கி அல்லது நான் எனது அப்படிங்கிற அந்த ஒரு போதம் நீங்கி அந்த ஞானத்துக்கு மேலான சிவத்திலே கலந்து நிற்பது ஞான நிட்டை அப்படின்னு வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அந்த இப்படி அந்த முக்தி நிலையிலையும் நமக்கு வந்து ஆன்மாவினுடைய அந்த இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி எப்படி தொழில்படுது அப்படிங்கிறதையும் இங்கே நமக்கு எடுத்துக்காட்டி நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிஞானத்தின் மூலம் மட்டும்தான் சிவத்தை வந்து அறிய முடியும், அடைய முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Okay masters, thank you masters.